வணக்கம். சமீபத்தில் ஒரு நாய் வந்து ஒரு சின்ன பிள்ளைய கடிச்சிருச்சு. அது வந்து சொல்கிறாங்க பத்து நிமிஷமாக கடிச்சுதான். இப்போ ஒரு நிமிஷம் கடித்தாலே வலி தாங்க முடியாது. என்னோடய பொண்ணுக்கு போன வருஷம் நாய் கடிச்சிருச்சு. அந்த நாய் அது வேற ஒருத்தர் விரட்டினாங்க, இது எதேச்சியாக அந்த சந்துக்குள்ளே வந்தது பாருங்கள். அது அவ அங்கே அவங்க மேலே இருக்கிற கோவத்தை இந்த பொண்ணு மேலே காமிச்சிருச்சு. அது வந்து ரத்தம் வடியலை, அதாவது சொட்டு சொட்டாக ரத்தம்லாம் வரல. ஆனால் வந்து ஃபோட்டோ எடுத்து ஜூம் பண்ணி பார்த்தா அஞ்சு பல்லு அப்படி காலில் பதிஞ்சிருக்கு. நாங்கள் அப்புறம் உடனே போயிட்டு, அது காலையில் நடந்தது ஒரு பத்து மணிக்கா, உடனே போயிட்டு டிடி இன்ஜெக்ஷன் ஒன்று போடுவாங்க. நல்லா என்ன பண்ணணும், கடித்த இடத்த நல்லா வெது வெதுப்பான தண்ணி இல்லை சோப் போட்டு நல்லா கழுவிட்டு, நல்லா கழுவிடணும் உடனே. ஏன்னா அதில் கிருமி இருக்கும். ஏன்னா இந்த வேக்சின் போடாமல் இருக்காங்க இல்லையா நாய்க்கு, அதனால் கிருமி இருக்கும். நல்லா கழுவிட்டு உடனே ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு போகணும். அங்கே இருந்தது, எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருந்துச்சு. அங்கே போயிட்டு டிடி இன்ஜெக்ஷன் போட்டு அப்புறம் மறுநாள் ஒரு இன்ஜெக்ஷன், அப்புறம் ஒரு கணக்கு இருக்குது, அவங்க ஒரு அட்டை கொடுத்தாங்க. அந்த பதினஞ்சு ஏழு இப்படிலாம் நாட்கள் கழித்து ஊசி போட்டோம். அதுக்கப்புறம் இருபத்தெட்டாவது நாள் ஊசி ஒன்று போட சொன்னாங்க, இந்த மாதிரி நாய்க்கடிக்கு. நான் இங்கே வந்து ஆஸ்திரேலியாவுக்கு வந்து அந்த ஊசி மருந்தை டாக்டர்கிட்ட அந்த பேரை வாங்கிட்டு போய் நம்ம மருந்தகத்தில், அதாவது ஃபார்மசியில் போய் வாங்கிட்டு வந்து நர்ஸுகிட்ட கொடுக்கணும், ஹாஸ்பிட்டலுக்கு நர்ஸுகிட்ட கொடுக்கணும். அப்புறம் அவங்க ஊசி போட்டாங்க. நான் என்ன நினச்சிக்கிட்டேன், ஒருவேளை இந்த இந்த ஊர்லேயே ஒரு நாய் கடிச்சிருந்துச்சுன்னா எப்படி இதெல்லாம் இந்த ப்ரொசீஜர் எப்படி நடக்கும், ஏன்னா இந்தியாவில் வந்து ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு போகிறோம் இல்லையா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டேன். ஆனால் அந்த அது இதில் விஷயம் என்னென்னா, அந்த மருந்து இருக்கு இல்லையா, நூற்றி இருபது டாலர் நூற்றி இருபது டாலர் வந்து எங்கள் ஊர் அம்மா பாஷையில் சொன்னால் திங்காமல் உங்காமல் நூற்றி இருபது டாலர் தண்டமாக போயிடுச்சு. எ எப்படியும் ஒன்றும் நம்ம பண்ண முடியாது தானே, இது இதுக்கெலாம் போய் கஞ்சத்தனம் பண்ண முடியாது. நாய்க்கடின்னா ரொம்ப பெருசு. அந்த மாதிரி அதுக்கு ரத்தம் சொட்டலை, அதுக்கே எங்களுக்கு எவ்வளோ பயந்துட்டோம் தெரியுமா. அந்த பொண்ணை வந்து அந்த ராட் வைலராக இந்த மாதிரி நாயெல்லாம் வந்து சிட்டியில் வளர்க்கக்கூடாது. நாயினாலே கிராமத்தில் தான் வளர்க்கணும். ஏன்னா அது வந்து அதை கட்டி வச்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க, கண்டபடி சுற்றும். அது ஃப்ரெண்ட்ஸை தேடி போகும், அது யார் யாரோ தேடி போகும்னு வச்சுக்கோங்களேன். அது ரொம்ப சுதந்திரமாக இருக்கும், அது நினச்ச நேரம் எங்கே வேணால் போகும். ஆனால் டவுனில் அப்படி கிடையாது. ஒரு வீடு, வீட்டை சுற்றி கொஞ்சம் இடம் இருந்தால் நாய் வளர்க்குறாங்க. அந்த நாய்க்கு வந்து மனுஷங்களுக்கு மாதிரி அதுவும் ஸ்ட்ரெஸ் வரும், மன அழுத்தம் வரும். அது வந்து ரொம்ப கடுப்பாக இருந்துன்னு வச்சுக்கோங்க, அந்த நேரம் யாராவது ப பார்த்துச்சுன்னா கடிச்சு வச்சிரும். சில நாய்கள் வந்து இயல்புலேயே கோவக்கார நாயாக இருக்கும். அதாவது ரொம்ப கவனமாக இருக்கணும். சில சமயத்தை ஓனரே கடிச்சு வச்சிரும். அந்த மாதிரி வகையெல்லாம் இருக்குது. அந்த நாய் வந்து நம்ம டவுனில் வளர்க்கவே கூடாது. கொஞ்சம் சாதுவான, ரொம்ப ரொம்ப சாதுவான நாய் தான் வளர்க்கணும். ஆனால் இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ நம்ம நாய் வளர்க்குறோன்னு வச்சுக்கோங்க, நம்மளோட மனநிலை, நம்ம குடும்ப சூழலில் இருக்கிற அந்த சூழல் இருக்கு இல்லையா, அது மாதிரி அந்த நாயும் மாறிடும். நீங்கள் வந்து கோவப்பட்டுக்கிட்டு பொருளெல்லாம் தூக்கி தூக்கி போட்டு உடச்சிக்கிட்டு ரொம்ப வீடு ஃபுல்லாக ஒரே சண்டையாக இருந்துன்னு வச்சுக்கோங்க. நம்மளுக்கு இருக்கிற அந்த க மன கஷ்டம் மாதிரியே அதை பார்த்து பார்த்து அதுக்கும் மனசு கஷ்டமாயிடும். அதுக்கு வந்து கொஞ்சம் கோவக்கார நாய் ஆகிடும். இல்லை, நான் பார்த்துருக்கேன், அதனால் சொல்கிறேன். அந்த இந்த நாய் கடிச்சுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ். அப்புறம் வந்து இந்த நாய் முடி வந்து சுவாசிக்கிறப்போ உள்ளே போயிடும். அதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த சின்ன பிள்ளை இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாய் வந்து பத்து நிமிஷம் கடிச்சுதாம்மா, எப்படி இருந்திருக்கும். அதாவது ஒரு அதாவது அந்த அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நாய் வந்து ஒரு சிங்கம் புலி மாதிரி தான். அது அவ்வளோ வேகமாக. அப்போ வந்து அந்த இடத்துல ஆளுங்களாக இருந்திருக்காங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன்னு தெரியுமா? ஒரு நாய் ஒரு ஒருத்தரை கடிச்சிருச்சு அப்படின்னாலே வெளிநாடுகள்லாம் அந்த நாயை கொன்றுவாங்க. அதை வந்து கூப்பிட்டு வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அந்த நாயை வந்து இப்போ அது அது வந்து கடிச்சிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, பக்கத்தில் ஏதாவது ஒரு கல்லோ குச்சியோ இருந்தால் ஒரே ஒரு வேகம் வரும் தெரியுமா, ஒரு அவசரத்துக்கு ஒரே ஒரு அடியில் அதை அதை வந்து நம்ம தடுத்துருக்கலாம். உண்மையிலே முடியுன்றேன் நான். ஒரு பக்கத்தில் ஒரு குச்சி கிடந்துன்னு வச்சுக்க, எடுத்து ஒரே ஒரு அடி அடித்தோம்னா அந்த வலியை தாங்காமல் அது கொஞ்ச நேரம் அந்த ப வலிக்கு வலி வலியால் கஷ்டப்படுவோம்ல, அந்த டைமில் அந்த பொண்ணை தூக்கியிருக்கலாம். அது வந்து கடிக்குது கடிக்குதுன்னு அப்படியே பத்து நிமிஷம் ஆச்சான், பதினஞ்சு நிமிஷம் ஆச்சான். அதை கேட்குறப்போ பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகுற வரைக்கும் அதை நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தியா? பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு பொருளை அடிச்சிருக்கக்கூடாது. எப்படியும் அந்த மாதிரி ஒரு நாய் கடிச்சதுன்னா அதை கொன்றுவாங்க. அதை வச்சுட்டு நம்ம வந்து பாதுகாத்துக்கிட்டே இருக்க முடியாது. அந்த நாய் வந்து இனி வந்து யா இனி வந்து வாழ்கிறதுக்கு தகுதி கிடையாது, அவ்வளோதான். அதை வந்து சாஃப்டாக்கி அப்படியே பூனைக்குட்டி மாதிரி ஆக்க போகிறீங்க. பதினஞ்சு நிமிஷம் அந்த நாய்க்கு அந்த பொண்ணை கடிச்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறியே, உனக்கு எவ்வளோ அறிவு இருக்குது? பட்டு ஒரு குச்சி எடுத்து வெளுத்து அதை சாய்ச்சி போடலை. நீங்களாம் அந்த காலத்தில் போருக்கு போயிருந்தீங்கன்னா இப்படி தான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பீங்களா? அந்த காலத்தில் போர் நடந்தது, அப்போ வந்து போர் நடந்ததுன்னா இப்படியே கையை கட்டிக்கிட்டு இப்படி வேடிக்கை பார்த்துருப்பீங்களா? அது ஒரு சின்ன பிள்ளை, அதால் அந்த அதை அந்த அம்மாவும் அந்த நாய் வந்து அவ்வளோ பலசாலி. அது பார்த்தீங்களா குதிரை குட்டி மாதிரி இருக்குது. அந்த அம்மா பொண்ணு ரெண்டு பேரும் கடி வாங்குறப்போ பத்து நிமிஷமாக கடிச்சிது. இது என்ன பத்து நிமிஷமாக கடிச்சிக்கிட்டு இருக்கு, அது என்ன டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்குது பத்து நிமிஷமாக? அதை வேடிக்கை பார்க்குறதுக்கு ஒரு அடியில் ஒரு பொருளை எடுத்து அடிச்சிருந்தா அப்படியே மயங்கி விழுந்துருக்கும். இந்த பசங்களுக்கு கொஞ்சம் கூட தைரியமே இல்லை. என்ன இப்போ பேச்சு பேசுகிறீங்க? பதினஞ்சு நிமிஷம் கடிச்சிது, பத்து நிமிஷம் கடிச்சிது. ஒரு பொருளை எடுத்து ஒரே அடியில் அதை அடித்து நானாக இருந்தால் போட்டிருப்பேன். எனக்கு இதெல்லாம் இப்போ இந்த மாதிரி பேச்செல்லாம் கேட்டால் கடுப்பாக வருது. இன்னொரு பாட்டி சொல்கிறாங்க, போன வாரம் ஒரு நாய் கடிச்சிது ஒரு பிள்ளைய, இந்த வாரம் என் பேரனை கடிச்சிருச்சு. ஒரு நாய் கடிச்சதுக்கு பதினஞ்சாயிரம் செலவு பண்ணாங்களாம். அந்த அந்த பிள்ளைக்கு நாய் மேலே ஒரு பயம் வந்துடும். அந்த அந்த பயத்தெல்லாம் சரி பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. பதினஞ்சாயிரம் ஆரம்ப சு சுகாதார நிலையத்துக்கு போனால் எல்லா இன்ஜெக்ஷனும் ஃப்ரீ தான். நீங்கள் எதுக்கு பதினஞ்சாயிரம் செலவு பண்ணுறீங்க?
அப்படி செலவு பண்ணால் அந்த நாயோட ஓனர்கிட்ட கேளுங்க. அப்புறம் என்ன பண்ணுறது? முதல்ல இந்த மாதிரி கடிக்கிற நாயை வைக்கவே கூடாது. சாகடிச்சிடணும். அது எவ்வளோ விலை உயர்ந்த நாயாக இருந்தாலும் சரி, அது வந்து கடிக்குது, இன்னொருத்தரோட உயிரை வந்து கஷ்டப்படுத்துதுன்னா அது தேவையே கிடையாது. இந்த ஒரு சே டெல்லியில் ஒரு சின்ன குழந்தைய ஒரு நாய் கடிச்சிருச்சு. அதுக்கு வந்து ஒரு ப்ளூ கிராஸ்காரமாக அதுவும் ஒரு உயிர் தானே அப்படின்றாங்க. அதுவும் ஒரு உயிர் தான். ஆனால் ஒரு பத்து மாதம் சுமந்து பெத்த பிள்ளைய அது கடித்து கொன்று போட்டுருச்சு. அப்போ அந்த மா அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பத்து நிமிஷத்தில் நடந்திருக்கும். இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. அன்றைக்கி நான் இந்தியாவுக்கு வர்றேன், ராத்திரி ரெண்டு மணி இருக்கும். வீதியில் பார்த்தீங்கன்னா தெருநாய் இருக்குது. ஒரு நா அந்த டவுனுக்குள்ளே தெருநாய் நாலஞ்சு நாய் அப்படி அப்படி நாளாக. ஏன்னா கிராமத்தில் இருக்கிற நாய்க்கெல்லாம் வந்து தெரியும், நம்ம ஆளுங்கன்னு தெரியும். குலைக்குமே தவிர கடிக்காது. மேக்ஸிமம் வந்து குலைச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம அமைதியாக அப்படியே நடந்து போயிட்டால் பிரச்சனை இல்லை, அவ்வளோதான். ஆனால் வந்து அந்த நாலு நாயும் அப்படி நின்றுச்சு பாருங்கள், அப்படி பயங்கரமாக இருந்தது. எனக்கு பயம், எங்கே வே வேகமாக வந்து கடிச்சு வச்சிருமோன்ட்டு. நான் அப்படி நிற்கிது தெருவில். நீங்கள் சொல்கிறீங்க தெரு நாய் இருந்துச்சுன்னா திருடன் வரமாட்டான் அப்படின்னு. முதல்ல நம்மளே அங்கே போக முடியாது. நம்ம நம்மளே நடமாடுறதுல பிரச்சனை இருக்குது. இதனால் நாய்க்கு நாய் வந்து வளர்க்குறவங்கக்கிட்ட போயிட்டு கேளுங்க, இந்த நாயை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சு தான் வாங்கினீங்களான்னு. ஏன்னா சில சமயம் ஓனரே கடிச்சு வைக்கிற நாயெல்லாம் இருக்குது. சின்ன இடத்துல நாய் வளர்க்கக்கூடாது. மாடி வீட்டில் நாய் வளர்க்குறேன்னா அதுக்குன்னு ஒரு சில நாய்கள் இருக்குது. குட்டியாக இருக்கும், அது பாட்டுக்கு அமைதியாக இருக்கும். அந்த மாதிரி நாய் தான் வளர்க்கணும். அப்புறம் நாய்களுக்கு இங்கெல்லாம் பார்க் இருக்குது. நாய் பார்க் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த நாயை வீட்டுக்குள்ளேயே இருக்க இருந்தாலும் மன அழுத்தம் வரும். கொஞ்சம் அங்கிட்டு போயிட்டு நாய்களுக்குன்னு ஒரு பார்க் வச்சுட்டோன்னா அவங்க போய் அதில் வாக்கிங்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. ஏன்னா மக்கள் வந்து நாயை பார்த்தா பயப்படுறாங்க. மக்கள் பயப்படுறத பார்த்து சில நாய்களும் பயப்படுது. என்ன பண்ணுறது சொல்லுங்கள். நாய் வந்து யாராவது கடிச்சிதுன்னா உடனே அதை வந்து பட்டுன்னு அடிச்சிடணும். அடித்து அதுக்கப்புறம் அது நாய்க்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல. நீங்கள் வந்து கவனமாக இருங்க நாய்க்கிட்ட. ஏன்னா வந்து ரொம்ப நம்ம ஊரில் வெயில் காலமாக இருக்குது. அதுகளுக்கு சில நாய்களுக்கு சரியான சாப்பாடு கிடைக்கலனா, அந்த வெயில் தாங்கலைன்னா அதுகளுக்கும் உடம்பு சரியில்லாமல் போகும் இல்லையா? அந்த கோவத்தை கூட அப்படியெல்லாம் காமிக்கும். அதனால் கவனமாக இருங்க, சரியா? நன்றி, வணக்கம்.